மோதலும் காதலும் சீரியல் நல்லா போயிட்டு இருக்கும் போது ஏன் சீரியலை இப்ப முடிக்க போறீங்க அப்படின்னு ரசிகர்கள் பல கேள்விகளை தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ அதுக்கான சில ரகசியமான காரணங்களை முதன்முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் சமீர் அவர்கள் இப்ப சொல்லிருக்காரு அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் விஜய் டிவில கடந்த ஒரு வருஷமா வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எபிசோட தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் மோதலும் காதலும் சீரியல் இந்த சீரியல் ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வரக்கூடிய சீரியலா இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு மேலும் இந்த சீரியல்ல வர விக்ரம் வேதா ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க இத தொடர்ந்து சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில அடுத்த ஒரு சில வாரத்தோட சீரியல் முடிய போறதா சொல்லிட்டாங்க இது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு இந்த நிலையில இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் சமீர் அவர்கள் என்ன சொல்லிருக்காருனா இதுக்கு முன்னாடி நான் சில்லுனு ஒரு காதல் சீரியல்ல நடிச்சிருந்தாலும் இந்த சீரியல் அளவுக்கு எனக்கு மக்கள் மத்தியில ரெஸ்பான்ஸ் கிடைச்சது இல்ல ஸ்டார்டிங்ல என்னோட விக்ரம் கேரக்டர் மக்கள் பெருசா ஏத்துக்கல ஏன்னா அப்போ என்னோட கேரக்டர் நெகட்டிவா இருந்துச்சு போக போக விக்ரம் கேரக்டர் பாசிட்டிவ் ஆனதும் ரசிகர்கள் விக்ரம் வேதா ஜோடியா நடுவுல கொஞ்சம் மாசம் சீரியல் டல்லா போனதும் சீரியலோட டிஆர்பியும் கூடிய சீக்கிரமே முடிய போகுது இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சோகத்தை கொடுத்திருக்கோ அதை விட அதிகமா எனக்கு சோகத்தை கொடுத்திருக்கு சீரியலோட டிஆர்பி கம்மியா வந்தனாலையும் எங்க சீரியல முடிக்க சொல்லிட்டாங்க இதனால வேற வழி இல்லாம சீரியல் இப்போ முடிக்க போறாங்க மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல அதே சமயத்துல பல பொய்யான காரணங்கள் வந்துட்டு இருக்கு அதை யாரும் நம்பாதீங்க நாங்க எவ்ளோ சொல்லி பார்த்தோம் ஆனா யாருமே கேட்கல உங்கள மாதிரி தான் நானும் இப்போ நல்லா ஏமாந்து போய் இருக்கேன் கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை கண்டிப்பா வந்து என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சமீர் சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தியும் இந்த மோதலும் காதலும் சீரியலை எவ்ளோ மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்ச இருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க